அனைவரதும் உரிமைகளை பாதுகாக்க அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படும், அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பல்கலைக்கழக விரிவுரையாளர் சம்மேளனத்துக்கு இடையிலான சந்திப்பொன்று இன்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் தற்போது முகங்கொடுக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் இதன்போது ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்தப்பட்டதுடன் அதற்குரிய தீர்வுகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. தற்போது இலங்கை சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்துக்கு நுழைந்திருப்பதால் அதன் பரிந்துரைகள் மற்றும் நியதிகளுக்கு அமைவாக அரசாங்கம் செயற்பட வேண்டியிருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி வரவு செலவு திட்ட கட்டுப்பாடுகளின் கீழ் முன்னுரிமைகளை அறிந்து கொண்டு இம்முறை பாதீடு தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் அதில் கல்வி மற்றும் சுகாதாரத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டிருப்பதுடன் அந்த இக்கட்டான நிலைக்கு மத்தியிலும் அரச ஊழியர்களுக்கு பெருமளவில் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். தொழில்வாண்மையாளர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் அரசாங்கத்துக்கு நல்லதொரு புரிதல் இருப்பதாகவும் அது தொடர்பில் கவனம் செலுத்தி அனைவரதும் உரிமைகளை பாதுகாக்கவும் அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றது என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்திருந்தார். யாழில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும், ராமலிங்கம் சந்திரசேகரன் நம்பிக்கை. யாழ்ப்பாணத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலுக்காக யாழ்ப்பாணத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளுக்குமான அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களை நியமிக்கும் நடவடிக்கைகளுக்காக இன்று காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள தேர்தல்கள் அலுவலகத்துக்கு வருகை தந்த போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவன், சண்முகநாதன் ஸ்ரீ பவானந்தராஜா, தொகுதி அமைப்பாளர்கள், கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட சிலரும் வருகை தந்திருந்தனர். மேர்வின் சில்வா வைத்தியசாலையில் அனுமதி. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உடல்நலக்குறைவு காரணமாக சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மகர சிறைச்சாலையின் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மேர்வின் சில்வாவிற்கு எந்தவிதமான மேலதிக வசதிகளும் வழங்கப்படாது என காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அவருடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மேலதிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இதுவரையும் சோரம் போகாத கட்சி தமிழரசுக் கட்சி, CVK Sivagnanam தெரிவிப்பு. தமிழரசுக் கட்சியை பிளவுபடுத்த சதித்திட்டம் தீட்டப்படுவதாக தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழில் உள்ள அவரது அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சிக்கு எதிராக பல்வேறு சதிவேலைகள் பின்னப்படுகின்றது. அதிலும் தமிழரசுக் கட்சியை எப்படியாவது சிதைத்து அதனை உடைத்து கட்சியை பிளவுபடுத்தி விட வேண்டும் என சிலர் செயற்படுவதாக CVK Sivagnanam குறிப்பிட்டுள்ளார். இந்த அடிப்படையிலேயே புதிய தமிழரசுக் கட்சி உருவாக்கம் குறித்து பேசப்படுவதாகவும் உண்மையில் அப்படியாக கட்சிக்குள் இருப்பவர்கள் யாரும் கருதவில்லை எனவும் சுட்டிக்காட்டினார். அப்படியான எண்ணங்கள் கூட அவர்களிடத்தே இல்லை. ஏனெனில் கட்சியில் பலருடனும் இது தொடர்பில் பேசியிருந்த போது அவர்கள் அனைவரும் இதனை மறுத்திருந்தனர். தமிழ் மக்களின் நீண்டகால பாரம்பரிய கட்சியாக இருக்கின்ற இந்த தமிழரசு கட்சியை எப்படியாவது பிளவுபடுத்த வேண்டும் என பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுவதாக கூறினார். தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் கடந்த 75 வருடகால வரலாற்றில் சோரம் போகாத, ஊழலில் ஈடுபடாத தமிழ் மக்களின் பாரம்பரிய கட்சியாக இந்த கட்சியை திகழ்ந்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மாற்றான சிந்தனையில் பொறுப்பான அணுகுமுறையை பின்பற்றி அநேகமான எல்லா இடங்களிலும் சபைகளை கைப்பற்றுவதற்காகவும் ஆட்சியமைக்க தேவைப்படும் இடங்களில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசுவதாகவும் CVK Sivagnanam கூறினார். காப்பீட்டை பெற்றுக்கொள்வதற்கு போலி ரிசீதுகளை சமர்ப்பித்த காவல்துறை உத்தியோகத்தர்கள். அக்கரகார காப்பீட்டு திட்டத்தை பெற்றுக்கொள்வதற்காக காவல்துறை உத்தியோகத்தர்கள் போலி ரிசீதுகளை சமர்ப்பித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. காவல்துறை உத்தியோகத்தர்கள் மூக்கு கண்ணாடிகளை கொள்வனவு செய்வதற்கான செலவுகளை பெற்றுக்கொள்ள அக்கரகார காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பதிவு செய்துள்ளனர். எனினும் அவர்கள் போலியான ரிசீதுகளை வழங்கியுள்ளதாக தற்போது தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. காவல்துறை மா அதிபருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுரவிடம் தெரிவித்துள்ளது. இதுவரை 79 காவல்துறை உத்தியோகத்தர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் நீதிமன்றில் தெரிவித்துள்ளது. மேலும் மூக்கு கண்ணாடிகளுக்கு போலி ரிசீதுகளை வழங்கிய கடைகள் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்தியாவில் இருந்து போலி கடவுச்சீட்டில் இலங்கை வந்த நபர் கைது. போதைப்பொருள் கடத்தல்காரரான பொகுடு கண்ணா எனப்படும் புஷ்பராஜாவின் சகோதரர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து போலி கடவுச்சீட்டில் இலங்கைக்கு வந்த குற்றச்சாட்டிலேயே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் 36 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. பயிர் பாதிப்புக்குள்ளான கொடுப்பனவு நடவடிக்கைகள் நிறைவடைவது தொடர்பில் கமநல காப்புறுதி சபை விடுத்துள்ள அறிவித்தல். 2024 நவம்பர் மாதத்தில் வெள்ள நிலைமை ஏற்பட்ட மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்காக விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வைப்பிலிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கடந்த 11ஆம் திகதியிலிருந்து 53,511 விவசாயிகளுக்கு 61,071 ஏக்கர் விவசாய நிலங்களுக்காக 952 மில்லியன் ரூபாய் நிதி விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வைப்பிலிடப்பட்டுள்ளது. வெள்ளத்தினால் பாரிய அளவில் விவசாயம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக மட்டக்களப்பு, அம்பாறை, பொலனறுவை, அனுராதபுரம், திருகோணமலை, முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம், குருநாகல் மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்கள் குறிப்பிடப்படுகின்றன. அதன்படி அந்த மாவட்டங்களில் பயிர் பாதிப்பு நிவாரண நிதியை விரைவாக விடுவிப்பதற்காக கமநல சேவைகள் நிலையங்களின் சிபார்சுகளை கருத்தில் கொள்ளப்பட்டு அவற்றுக்கு முன்னுரிமை வழங்கி செயற்பட்டு அந்த விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டது. இந்த செயற்பாடுகளின் முறைகேடுகளை தவிர்க்கும் வகையில் மற்றும் வெளிப்படையுடன் மேற்கொள்வது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. அதனால் கமநல சேவை மத்திய நிலையங்களின் சிபார்சு செய்யப்பட்ட விவசாய பாதிப்புக்காக மாத்திரம் நிவாரணம் வழங்கப்பட்டது. அவ்வாறு விவசாயிகளை அடையாளம் காணும் பிரச்சினை, தேசிய அடையாள அட்டை இலக்கங்களில் உள்ள பிரச்சினை, வங்கி கணக்கு விவரங்கள் பிழையானவை, மதிப்பீட்டுக் குழுவின் சிபார்சு முழுமை பெறாமை, பாதிப்பு அறிக்கையிடல் முறையாக மேற்கொள்ளப்படாமை உட்பட சிறு சிறு குறைபாடுகளுடன் காணப்பட்ட ஆவணங்களுக்காக நிவாரணம் வழங்குவது இடைநிறுத்தப்பட்டது என அவ்வறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோமாகமவில் உள்ள மான்களை வேறு இடங்களுக்கு கொண்டு செல்ல திட்டம். கோமாகம பகுதியில் மான்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் பொருத்தமான பகுதிக்கு மான்களை விடுவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அருண பனாகொட தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்றைய குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக விவசாயிகளின் பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.